எல்லாம் பண்றீங்க
இதெல்லாம் தேவையில்லாத நீங்க
ஆமா, நீங்க இப்ப அதான் பண்றீங்க.
நாங்க அஞ்சு பேர் வாங்குறோம், பத்து பேர் வரேன்றீங்க, சரி பார்ப்போம்.
நான் இப்படிதான் வந்து ஆமா, ஆண்டே ஆண்டே சொல்லுங்க ஆண்டே, நாங்க என்ன பண்ணணும்?
தேவை பத்து பேரை பெர்மிட் பண்ணுவோம்.
இப்ப நீங்க எங்களை படுத்த பாடு இருக்கு, எங்க உரிமையை பறிக்கிறீங்களே.
நீங்க ஒண்ணும் இல்ல, நீங்க கேக்குறீங்க, நீங்க கேக்குறீங்க, சரி ரைட்டு போய் பத்து பேரை பேசி முடிவு சொல்ல போறோம்.
இல்ல கோயிலுக்கு வெளியே நின்னு சாமி கும்பிடுங்கன்னா கூட நீங்களே சொல்லி விட்டுருங்க. வெளியே
விவரமா ஒவ்வொன்றா தேவையில்லாம தேவையில்லாம
இந்த அரசு எப்படி நடத்துறீங்க? இப்ப நாங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் நாங்க வேணா இனி எப்பயும் போல முடிய பத்து பேர் நாங்க வர்றோம்.
இப்ப என்ன நீங்க பத்து பேர் வரணுன்றீங்க?
எங்க எங்களோட ஜனநாயக உரிமையை நாங்க காப்பாத்திக்கிறோம். ஏன்னா இருங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங்ல ஏன் போலியான கையெழுத்தை வாங்கி டிஎஸ்பி நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அந்த அதுல அந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கன்னு தான் எங்க கூட்டத்தை. திருவிழா நடக்கும், எங்க உரிமையோட நடக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்க தேவேந்திரனுக்கும் கோரிக்கை வைக்கிறேன், எல்லாரும் மான மரியாதையோட தேவேந்திரனுக்கு பிறந்தவனா இருந்தா இருக்கக்கூடிய திருவிழால இருக்கக்கூடிய மக்களை இருக்குன்னா ஒட்டுமொத்த தேவேந்திரன் எந்திரிச்சுக்கோ. இன்னைக்கு இருக்கக்கூடிய விட்டு கொடுத்தா நாளைக்கு உன் பொண்டாட்டி.
தீர்மானம் முடிஞ்சிருச்சுன்னு போலீஸ் இங்க ரிப்போர்ட் கொடுத்துருச்சு.
இல்ல, அது பிரச்சனை இல்லைங்க. அவங்க கொடுத்தாலும் நீங்க அதை ரெப்ரசன்ட் பண்ணத்தான் போறீங்க.
ரெஃபரன்ஸ் பண்ண போறோம்.
நீங்க அதை ரெப்ரசன்ட் பண்ணத்தான் போறீங்க.
எங்களுக்கு இப்ப என்னன்னா, மக்கள் இப்ப கிட்டத்தட்ட இது பதினெட்டு பட்டி தமிழ் இங்க இருக்க தென் மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய வழிபாடு பண்ற தேவேந்திர குல மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்காங்க. நம்ம இது சுமூகமா கொண்டு போகணும்னு கலெக்டரையும் எஸ்பியும் பார்க்க வந்திருக்கோம். இதுல மக்கள் பிரதிநிதிங்கிறவங்க ஊர் குடும்ப முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க பதினெட்டு பேர் கூட போய் பார்த்து விஷயத்த சொல்லாம அஞ்சு பேர் மட்டும் போய் நாங்க சொல்றப்ப அது எப்படி இருக்குங்கிறீங்க? அப்ப நாங்க எல்லாம் ஒரு இடத்துல மொத்தமா உட்காந்தா
அஞ்சு பேருனாலும் பதினெட்டு பேருனாலும் ஒரே கருத்தை தானே சொல்ல போறாங்க, ஒரே விஷயம் தானே போக போகுது.
அவருக்கு அவர் கண் பார்வையில பதினெட்டு கிராமம் வந்திருக்குன்னு அவருக்கு ஒரு இது இருக்குல்ல.
அப்படி இல்லைங்க. நீங்க வந்திருக்கீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நாளைக்கு பேப்பர்ல வரும். இல்லைனாலுமே இப்ப நீங்க வந்தவங்க ரெப்ரசன்ட் பண்ணுவீங்கல்ல, சொல்லுவீங்கல்ல சார் எங்களை மாதிரி இவ்வளவு பேர் வந்திருக்காங்கன்னு.
எப்ப நாங்க என்ன கேக்குறேன், எவ்வளவு மக்கள் பிரதிநிதி கூட்டம் நடக்குது, எவ்வளவு அவர் வந்து கூட்டத்தை கண்டக்ட் பண்றாரு, எப்படி நாங்க இந்த விருதுநகர்ல நாங்க கலந்துருக்கோம், எத்தனையோ கூட்டத்துல தென்காசியில கலந்துருக்கோம். அவங்க எல்லாம் இருபது முப்பது பேர் வரைக்கும் கான்ஃபரன்ஸ் கால்ல உட்கார வச்சு கூப்பிட்டு நல்லா பேசியிருக்காங்களே.
அது தனிப்பட்ட முறையில நடக்குங்க.
இல்ல இந்த மாதிரி இருக்குதான்.
நான் சொல்றது இன்னைக்கு ஜிடிபில அப்படிலாம் எந்த கலெக்டர் ஆபீஸ்லயும் எங்கேயும் பண்ண மாட்டாங்க. ஜிடிபி நாங்க பல மாவட்டங்கள்ல எல்லாம் வேலை பார்த்து தான் வந்திருக்கிறோம். எந்த ஜிடிபில எந்த கலெக்டருமே வந்து பதினஞ்சு பேர் இருபது பேர் மொத்தமா வச்சு தனியா வச்செல்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க தனியா பேசணும்னா அதை நீங்க கலெக்டர்கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணி கலெக்டர் பிஏ அவங்கள்ட்ட பேசி நீங்க ரெப்ரசன்ட் பண்ணி உங்களுக்கு மட்டும் தனியா கூட ஒரு கூட்டம் போடலாம். அதுல நீங்க ஐம்பது பேரை கூட கூட்டு போகலாம், அது தவறு இல்லை. பட் இன்னைக்கு ஜிடிபிங்கல ஜிடிபினா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அது இவ்வளவு பேர் தான் அலௌடுங்கிறது ஒரு அவங்களுடைய கொள்கை, அதை நம்ம மாற்ற முடியாது. எவ்வளவு பேர் வந்தாலும் நீங்க எல்லாம் இங்கதான் இருக்க போறீங்க.
இல்ல மக்கள் கொந்தளிச்சு போய் மக்கள் பிரச்சனைக்காக வந்திருக்கப்ப அவங்க கொள்கைக்காக தான் பாக்குறதா இல்ல மக்களுக்காக பாக்குறதா?
ஏங்க எல்லாரும் மக்கள் தானேங்க. இப்ப போறவங்க எல்லாருமே மக்கள் தானே.
ஆஹ் இப்ப எல்லாரும் மக்கள் தான். இங்க எங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்க உரிமையும் போயிடுச்சு, சட்ட துணி இல்லாம நின்றுட்டு இருக்க நிலைமையில உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏங்க அதை நீங்க பத்து பேர் சொன்னாலும் ஒண்ணுதான், ஒரு ஆள் சொன்னாலும் ஒண்ணுதானே. எல்லாம் உங்க பிரச்சனையை தானே பேச போறீங்க.
எங்க சரி எங்க நாட்டாமைகள் எல்லாரும் வரட்டும், நாங்க கலந்து பேசி சொல்றோம். நாங்க அங்க போய் கொடுக்கறதா
சரி, உங்க நாட்டாமை தான் வர எவ்வளவு நேரம் ஆகும்?
ஏங்க எல்லா ஒவ்வொரு கிராமம் எங்கெங்க இருந்து வர வேண்டியது இருக்கு.
ஏங்க இதெல்லாம் நீங்க முதவே அசம்பிள் பண்ணி கூட்டு வந்திருக்கணும்ல.
நாங்க எந்த எல்லாம் பேசிட்டோம்.
இதெல்லாம் நீங்க முதவே பேசி நீங்க கூட்டு வந்திருக்கணும்ல.
இப்ப நாங்க என்ன பண்ணிட்டோம், நாங்க பேசாம வந்து இந்த ஓரமா இருக்கோம்.
அது பிரச்சனையே இல்லை. இப்ப நீங்க எதுவும் பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் சொல்ல வரல, அதை நான் சொல்ல வரல.
எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் எதுவும் சொல்லல.
இப்ப கலெக்டர் வந்துகிட்டு இருக்கிறாங்க, வந்தாங்கன்னா நீங்க முத பாத்தணுங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன்.
எங்களும் சொல்ற கலெக்டர் வந்து இந்த மக்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த மக்கள் அவர் வந்து இவ்வளவு பெரிய சென்சிட்டிவ் பிரச்சனை அவருக்கு தெரியாம இருக்காது. நேற்று இருந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் தெரியுங்க.
அவர் இருந்து பாக்குறதா இருந்தா பாக்கட்டும், பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா மனுவை கொண்டு வந்து
பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படிலாம் சொல்ல முடியாது. அதை விட ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு அவங்க கிளம்பிட்டாங்கன்னா நீங்க இவ்வளவு பேரை நீங்க கூப்பிட்டு வந்து பிரயோஜனம் இல்லாத போயிடும்னு சொல்றோம்.
கண்டிப்பா நாங்க பாக்குறோம். எங்களுக்கு என்னன்னா இந்த மக்களை எல்லாம் கொண்டு போய் நடந்த தவற நேரடியாக அங்க சுட்டி காட்டுறதுக்கு எங்கிட்ட இடையூறா இருக்கக்கூடாது. நீங்க காவல்துறை தடுக்காம இருந்தா போதும்.
நாங்க தடுக்கவே இல்லை.
ஏன்னா காவல்துறை செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்கு தான் நீங்க எங்களை உள்ள விடாம இந்த வேலையெல்லாம் செய்யறதே தவிர, ஒரு டிஎஸ்பி நேற்று அந்த கூத்து அடிச்சிருக்கா இன்னைக்கெல்லாம் கிளம்ப விடாம அவங்கள போய் பிரிவு மனு கொடுக்க வரவனை அரெஸ்ட் பண்ணுவேன்னு போய் மிரட்டி இருக்காரு.
ஒண்ணும் இல்ல, நீங்க டிஎஸ்பி மேலயோ யார் மேலயோ நீங்க பெட்டிஷன் கொடுங்க, அது உங்களுடைய உரிமை. அதை யாரும் தடுக்க போறதில்ல, மறுக்க போறது இல்ல, அது உங்களுடைய உரிமை. என்னை பத்தி கூட கொடுக்கலாம், நீங்க அந்த டிஎஸ்பி பத்தி கூட கொடுக்கலாம்.
எதுக்கு சம்பந்தம் இல்லாம கொடுக்க, சம்பந்தம் இல்லாத வேலையை போலீஸ் செய்யும், பொதுமக்கள் செய்யாது.
பொதுவா சொல்றேன், இல்ல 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 பொதுவா சொல்றேன் நானே. நீங்க யார் மேலனாலும் கொடுக்கறது உங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு. நான் சொல்றது என்னன்னா, நீங்க பதினஞ்சு பேர் என்ன சொல்ல போறீங்களோ அதை அஞ்சு பேர் ரெப்ரசென்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்ல போறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
அது நாங்க முடிவு பண்ண என்னன்னா, ஏன்னா இப்ப வந்து இன்னும் வெள்ளிக்கிழமை கொடியேற்ற போறாங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து திருவிழா கொண்டாடுற நேரம். இங்க இப்ப போலீஸே அங்க திட்டமிட்டு தேவருக்கும் தேவேந்திரருக்கும் கலவரத்தில் விடுறதுக்கு இருக்கக்கூடிய போலீஸும் டிஎஸ்பி வேலை செய்யறாரு. நாளைக்கு இது கலவரமாயி முன்னாடி மாதிரி இன்னும் மிகப்பெரிய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு எங்க சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற பயத்துல தான் எஸ்பி சாரை பார்க்க வந்தோம். ஐயா உங்க போலீஸ் கலவரத்தை இழுத்து விட்டு கொல்ல போகுது.
பாருங்க,
ஏற்கனவே அங்க ஆட்டோக்கு தீய வச்சு சென்னையில கலவரத்தை இழுத்து விட்டது, ஸ்டெர்லைட்ல சுட்டது போதும், இனி சாகிறதுக்கு இங்க அவனுக்கு தெம்பு இல்ல, காப்பாத்துங்கன்னு சொல்றதை தெளிவா சொல்லிடுவோம் தான் வந்திருக்கோம்.
நீங்க தெளிவாவே சொல்லுங்க. ஒரு மணி நேரம் கூட நின்று நீங்க சொல்லுங்க.
அஞ்சு பேருங்கிறது நாங்க பத்து பதினஞ்சு பேர் பத்து பேர் பத்து நாட்டாம இருக்காங்க. ஏன்னா ஊர்லயே இருக்காங்க.
அவ்வளவு பேர் அலோவ் பண்ண மாட்டாங்கங்க.
பத்து பேர் அனுப்புறதா அனுப்புங்க மேடம், இல்ல எங்களை அனுப்பவே வேணா நீங்க சொல்லிருங்க. பெட்டிஷனை உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போயிடுறோம், கலெக்டர் பாத்துக்கிட்டோம்.
நான் வாங்கி நாங்க என்ன பண்ண போறோம்?
இல்ல நாங்க உங்கள்கிட்ட கொடுத்துடுறோம். இல்ல இங்கேயே வச்சு இந்த பத்திரிகையாளர்கள்ட்டையும் இந்த நண்பர்கள்ட்டையும் காட்டிட்டு கூட இப்படி காட்டிட்டு இதை அங்க கொடுக்காம நாங்க ஒரு பத்து பேர் கூட சொன்னோம்னா இங்கே கிழிச்சு போட்டு போயிடுறோம்.
நாங்க வாங்கி நாங்க என்ன பண்ண போறோம்?
நாங்க எங்க வேலையை நாங்க பாக்குறோம்.
அந்த பத்து பேர் சொல்றது தானே அஞ்சு பேர் சொல்ல போறீங்க.
பத்து பேர் போனாதான் அந்தந்த ஊர்களோட நாங்க வேலை என்ன ஏன் பிரச்சனையை நான்
சரி, முத அவங்கள முத வர சொல்லுங்க. முத அவங்கள
சரி,
சரி வாராங்க
வர சொல்லுங்க.
வரட்டும்.
வந்ததுக்கு அப்புறம் சொல்றோம்.
வந்ததுக்கு அப்புறம் அந்தந்த ஊருக்காரங்க தனித்தனியா ஒவ்வொரு பெட்டிஷனை
இல்ல இப்ப எங்க வந்துட்டு இருக்காங்க?
எங்க விஷயத்த சொல்றோம்.
கொடுக்கட்டும்.
பெட்டிஷனை நான் பத்து நிமிஷத்துல
பத்து நிமிஷத்துல எல்லாம் வந்துருவாங்க.
சார், இப்ப எத்தனை பேர் வந்திருக்காங்க?
வந்துருவாங்க.
பதினெட்டு பெட்டிக்காரங்க பதினெட்டு பெட்டி நாட்டாமையும் போய் கொடுங்க தனித்தனியா பெட்டிஷனை.
ஏன்னா இப்ப வந்து பதினெட்டு பட்டியில இருந்து ஓரளவுக்கு நெருக்கி வெளியுள்ள நாட்டாமைகள் மட்டும்தான் வர சொல்லியிருக்கு.
மொத்தமா வர விடாம அங்க எல்லா போலீஸ் தடுத்துருச்சு.
இந்த பிரச்சனைக்குரிய இருக்கக்கூடிய மக்கள் வந்திருக்கு. மீதியெல்லாம் நாட்டாமை தான், யாரும் ஊர் மக்கள் கிடையாது, நாட்டாமை தான் வந்திருக்கு.
இல்ல இப்ப வந்துட்டாங்களா நாட்டாமை?
நாட்டாமை இன்னும் ஒரு அஞ்சு நாட்டாமை மட்டும் வர வேண்டியிருக்கு. அவங்க அந்த ஊர்ல இந்த திருவிழாக்கு சம்பந்தப்பட்டவங்க.
அஞ்சு பேர் மட்டும் வரணுமா?
சார், இப்ப கிரீவன்ஸ் இல்லைன்னா எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க சார். இப்ப மக்கள் ஃபுல்லா இங்க எல்லாம் கூட்டமா இருக்கிறது தான் இருக்கு. அதனாலதான் இப்ப மேடம் இவ்வளவு நேரம் பேசுறாங்க.
எங்களுக்கு ரொம்ப இல்ல, பத்து பேர் வரோம் விட்டுருங்க, நாங்க பத்து பேர் பேசி கொடுத்துக்கிறோம். ஏன்னா நாட்டம் சரி வரட்டும், வந்தோன்னு சொல்றோம்.
முத அவங்கள முத வர வர சொல்லுங்க. இதெல்லாம் தேவையில்லாத நீங்க
எல்லாம் பண்றீங்க நீங்க இதை.
ஆமா நீங்க இப்ப அதான்
பேசக்கூடாது.
நாங்க அஞ்சு பேர்
பண்றீங்க.
தேவையாதான்
ஆ வா.
வாண்டுறோம், பத்து பேர் வரேன்றீங்க. சரி
அதுவும் உங்க
ஆ ரைட்டு,
பாப்போம்,
சட்டையை
நான்
பத்து பேரை
கழட்டுறாங்க.
இப்படிதான்
கூட்டு,
அதுக்காக தேவை அது.
வந்துருவேன்.
பத்து பேரை பெர்மிட் பண்ணுங்க சார்.
அம்மா ஆண்டே
எப்படி வர சொல்லுங்க?
சார் இருங்க நாச்சே,
ஆண்டே சொல்லுங்க ஆண்டே,
நீங்க
இருங்க,
நாங்க என்ன பண்ணணும்?
உங்களை இப்படி நாங்க எதுவும் செய்ய
பத்து பேரை பெர்மிட் பண்ணுவோம் வாங்க.
நீங்க இது என்ன தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாம நீங்க சட்டையை கழட்டுறீங்க, தேவையெல்லாம் செய்றீங்க நீங்க இதை.
சொன்னோமா? ஆஹ் செயல்கள் வந்து தேவையில்லாத பேச்சு.
இப்ப நீங்க எங்களை படுத்த பாடு இப்படி இருக்கு,
உங்களை நாங்க சொன்னீங்க
இல்ல ஒண்ணு இல்ல, நீங்க கேக்குறீங்க, நீங்க கேக்குறீங்க, சரி ரைட்டு போய் பதினேழு பேசி முடிவு
எங்க உரிமையை பறிக்கிறீங்களே.
சார்
சொல்ல போறோம். அதுக்கு ஏன் அவ்வளவு அவசரப்படுறீங்க?
ஊர்ல
பத்து சார் ஒண்ணு இருப்பா, பத்து பேர் ஆளாளுக்கு யாரும் பேசாத.
யாராவது
யாரும் பேசாத.
இல்ல கோயிலுக்கு வெளியே நின்னு சாமி கும்பிடணும்னா கூட நீங்களே சொல்லி விட்டுருங்க, வெளியே நிக்கிறோம்.
முக்கியஸ்தர்களை கூட்டு முக்கியஸ்தர்களை கூட்டிட்டு போங்க, அவ்வளவுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க ஓகே விவரமான விவரமா பேசுறீங்க, ஆனா ஒவ்வொன்றா தேவையில்லாம தேவையில்லாம பேசி வந்துறீங்க, தேவையில்லாம சட்டை
இந்த அரசு எப்படி நடத்துறீங்க?
சரிங்க மாமே.
கழட்டுறீங்க.
இப்ப நாங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் நாங்க வேணா இனி எப்பயும் போல முடிய எப்படி
இப்ப என்ன நீங்க பத்து பேர் வரணுன்றீங்க?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், வேற ஒன்றும்
பத்து பேர் நாங்க வர்றோம். எங்க எங்களோட ஜனநாயக உரிமையை நாங்க காப்பாத்திக்கிறோம்.
அவ்வளவுதான்
ஏன்னா இருங்க, பீஸ் கமிட்டி மீட்டிங்ல ஏன் போலியான கையெழுத்தை வாங்கி டிஎஸ்பி நீங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அந்த அதை அந்த ஆர்டரை நீங்க கொடுத்தீங்கிறதா எங்க குற்றச்சாட்டு.
சார். அது அப்புறம் பேசுவோம். அதான் கலெக்டர்கிட்ட பேசி பேசணும், அவ்வளவுதான்.
சரி, அதை நீங்க இப்ப கலெக்டர்கிட்ட பேசுறீங்க. அவர் அடுத்து அவர் என்னன்னு விசாரிக்க போறாரு, அதை என்னன்னு முடிவு பண்ண போறாரு, கலெக்டர் முடிவு பண்ண போறாங்க.
அதனாலதான் மேடம், அதெல்லாம் கலெக்டர் மேடம்.
மேடத்தை கேட்டு
நான் அந்த கேட்டு.
பத்து பேர் மட்டும் அலோவ் பண்ணுங்க. நாட்டில் முக்கியஸ்தர்கள் வந்து எல்லா ஐயா.
சரி, சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.